அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Lightsoff. Dear friends, நீங்க இப்போ தான் எங்களுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்துங்க. தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய நல் ஆதரவை கொடுத்து எங்கள் பணி சிறக்க உதவுங்க. நம்ம சேனலை இன்னைக்கு தான் முதல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல டாட் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இல்லைங்க நீங்க ரெகுலரா போடுற எல்லா வீடியோவும் நாங்க தினந்தோறும் பார்க்குறோம் என சொல்லுறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹை போடுங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போய் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஆதரவாக இருந்து ரெகுலரா நாங்க சிறப்பாக வீடியோ போட உத்வேகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
A M C A is the five point five generation fighter. It's a stealth aircraft.
இந்தியாவின் ஆம்கா உலகின் முதல் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷன் போர் விமானமாகிறது. இந்தியாவில் அட்வான்ஸ்டு மீடியம் காம்பட் ஏர்கிராஃப்ட் உலகில் முதல் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷன் போர் விமானமாக மாற இருக்கிறது. இது ஐந்தாம் தலைமுறை விமானங்களை மிஞ்சும் அளவுக்கு அம்சங்களை காட்டுகிறது. ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பால் உருவாக்கப்பட்ட ஆம்கா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷன் விமானமாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த திட்டத்தில் ஏற்பட்ட காலதாமதங்களால் இதுல மேம்பட்ட தொழில்நுட்பங்களை இணைக்க வாய்ப்பாகிவிட்டது. ஆம்கா எம்கே டூவின் தனித்துவமான அம்சங்களில் ஒன்று அதன் ரிமோட் பைலட் திறனாகும். இது புதுமையான அம்சம். விமானி விமானத்தை இயக்கும் போது காயமோ அல்லது இயலாமையோ ஏற்பட்டால் ரிமோட் ஆபரேட்டரால் விமானத்தை கட்டுப்படுத்தி லைஃப் டயத்தை மேம்படுத்த முடியும். கூடுதலாக ஆம்கா எம்கே டூவானது எலக்ட்ரானிக் பைலட்டை கொண்டிருக்கும் இந்த அடிப்படை பைலட்டிங் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் திட்டமாகும். இது மனித பைலட்டின் பணி முக்கியமான பகுதிகளில் கவனம் செலுத்த அனுமதிக்கிறது. மேலும் விசுவாசமான விங்மேன்களுடன் அதன் இணைத்தன்மை ஆளில்லாத ட்ரோன்கள் முக்கிய ஆளில்லாத விமானத்துடன் இணைந்து பணிபுரியக்கூடிய திறன்களையும் மேம்படுத்தும். இதன் மூலமாக ட்ரோன்கள் அதிக தரவுகளை சேகரிக்கலாம், கூடுதலான ஃபயர் பவரையும் வழங்கும். இதன் மூலம் எதிரிகளின் பாதுகாப்பை முறியடிக்கலாம். ஆக மொத்தத்தில் ஆம்கா எம்கே டூ ஆனது தானாக புறப்படும் மற்றும் தானாகவே தரையிறங்கும் அம்சங்களையும் இணைத்து விமானிகளின் பணிச்சுமையை குறைத்து செயல்பாட்டு திறனை மேம்படுத்தும். அதனால பைலட்டின் பணி அவரின் தலையீடு குறைவாகவே இருக்கும், மிக மதிப்புமிக்கதாகவும் இருக்கும். ஏடிஏ ஆனது அதனுடைய மின்னணு பைலட் மற்றும் மேம்பட்ட ஆட்டோமேஷன் அம்சங்கள் அதிக ஆபத்துள்ள பணிகளுக்காக ஆளில்லாத விமானமாக ஆம்காவை உருவாக்க முடியும் என்று நம்புகிறது. காக்பிட்ல இருந்து மனித உள்ளீடு இல்லாமல் செயல்படும் விமானத்தின் திறன் மிகவும் சவாலான சூழல்களில் இதை பணியாற்ற வைப்பதற்கான புதிய சாத்தியங்களையும் வழங்கும்.
லிக்விட் ரோபோட்டிக்ஸ் மற்றும் சாகர் டிஃபென்ஸ் ஆகியவை இந்தியாவில் குரூ இல்லாத சர்ஃபேஸ் வெஹிக்கிள்களை உருவாக்குவதற்கு படைகளில் இணைகின்றன. லிக்விட் ரோபாட்டிக்ஸ் ஒரு போயிங் கம்பெனி ஆகும். இது இந்தியாவில் உள்ள சாகர் டிஃபென்ஸ் இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெடுடன் இணைந்து அன்க்ரூட் சர்ஃபேஸ் வெஹிக்கிள்ஸ் யூஎஸ்வி சிஸ்டங்களை co develop and co produce செய்வதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பை அறிவித்திருக்கிறது. இந்த கொலாபரேஷன் மூலமாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் கடல் பாதுகாப்பை வலுப்படுத்துவதையும் அமெரிக்காவும் இந்தியாவுக்கும் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதை நோக்கமாகவே கொண்டிருக்கிறது. இந்த wave glider Liquid Robotics flagship அதன் சகிப்புத்தன்மை, நம்பகத்தன்மை மற்றும் ஏற்புத்திறன் காரணமாக சிறந்த பிளாட்ஃபார்மாக இருக்குது. வேவ் மற்றும் சோலார் எனர்ஜி மூலமாக இயக்கப்படும் வேவ் கிளைடர் பல மாதங்கள் தொடர்ச்சியாக இயங்கி பல்வேறு பயன்பாடுகளுக்காக நிகழ்நேர தரவுகள் மற்றும் தகவல் தொடர்புகளை கொடுக்கும். ஒரு பிரத்யேக குழு ஒப்பந்தத்தின் மூலமாக லிக்விட் ரோபாட்டிக்ஸ் மற்றும் சாகர் டிஃபென்ஸ் இணைந்து இந்திய கடற்படைக்கான வேவ் கிளைடரின் கொலாபரேஷன் டெவலப்மெண்ட் மற்றும் பெரிய அளவிலான உற்பத்தியை தொடரும். வாகன கட்டுப்பாடு அமைப்புகள், சென்சார்கள் மற்றும் ஆளில்லாத சிஸ்டம் உற்பத்தி ஆகியவற்றில் நிபுணத்துவம் பெற்ற சாகர் டிஃபென்ஸ் கூட்டணியில் முக்கிய பங்கு வகிக்கும். இந்த கூட்டான வளர்ச்சி மற்றும் கூட்டான தயாரிப்பு இந்திய பாதுகாப்பு நிறுவனங்களின் உற்பத்தி மற்றும் உலகளாவிய அளவுகோலை வளர்ப்பதற்கான திறன்களுக்கு ஒரு சான்றாகும் என சாகர் டிஃபென்ஸின் அசோசியேட் டைரக்டர் நிகுஞ்ச் பாரஸ் கூறினார். பிராந்தியத்தில் மற்றும் உலகளாவிய கடல்சார் பாதுகாப்பை முன்னேற்றும் அதே வேளையில் பாதுகாப்பில் இந்தியாவின் தன்னம்பிக்கை ஆத்ம நிர்பர் பாரதா பார்வையை வலுப்படுத்த இந்த கூட்டாண்மை உதவும். லிக்விட் ரோபோட்டிக்ஸ் மற்றும் சாகர் டிஃபென்ஸ் இடையேயான இந்த கூட்டு முயற்சியின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிலேயே இணைந்து தயாரிக்கப்பட்ட அலை கிளைடரை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒத்துழைப்பு இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களுக்கு உதவுவது மட்டுமல்லாமல் ஆளில்லாத கடல்சார் தொழில்நுட்பத்தில் மேலும் முன்னேற்றங்கள் ஏற்படவும் வழிவகுக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Lightsoff. Dear friends, Chandrayaan four மூலமாக ஐஎஸ்ஆர்ஓ சந்திரனில் இருந்து அதிக அளவிலான மாதிரிகளை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. Indian Space Research Organisation I S R O இரண்டாயிரத்தி பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சந்திராயன் ஃபோரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் விண்ணில் ஏவ இருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக சந்திரனில் இருந்து ஆய்வுக்கான மாதிரிகளை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோகிராம் அளவுக்கு பூமிக்கு கொண்டு வர இலக்காக நியமித்து செயல்பட்டு வருகிறது. இது வெற்றி பெற்றால் இதற்கு முன்பு சோவியத் யூனியனின் லூனா திட்டம் மூலமாக சந்திரனின் மாதிரிகளை சிறிய அளவில் முன்னூற்றி இருபத்தி ஆறு கிராம் அளவுக்கு சேமித்து எடுத்து வந்தது போல சீனா தற்போது முன்னோடியாக சாங் ஃபைவ் மற்றும் சாங் சிக்ஸ் ஆகியவை மொத்தமாக த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கிலோகிராம் சந்திர மாதிரிகளை வெற்றிகரமாக பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நாம் ஏவ இருக்கக்கூடிய சந்திராயன் ஃபோருக்கான ஐஎஸ்ஆர்ஓவின் லட்சிய இலக்கு சீனாவின் Chang'e six one point nine kilogram பொருட்களை மாதிரியாக பூமிக்கு எடுத்துக்கொண்டு வந்த சாதனையை முறியடிக்கக்கூடிய வகையில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோகிராம் அளவுக்கு சந்திரனில் இருந்து பொருட்களை பூமிக்கு கொண்டு வர திட்டமிட்டு செயல்படுகிறது. இந்த சந்திராயன் போருக்காக இஸ்ரோவின் வளர்ச்சி இந்தியாவில் வளர்ந்து வரக்கூடிய திறன்களையும் சந்திர அறிவியலில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியையும் சந்திரனில் இருந்து ஆய்வுக்கான மாதிரிகளை வெற்றிகரமாக சேமித்துக் கொண்டு பூமிக்கு வெற்றிகரமாக திரும்பி வருவதன் மூலமாக சந்திரனின் கலவை மற்றும் அதன் வரலாற்றை பற்றிய நமது புரிதல்களை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் எதிர்கால சந்திர பயணங்களுக்கும் மனித ஆய்வுகளுக்கும் இது வழிவகுக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செய்திகளோட நாளைக்கு சந்திப்போம். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.